வணக்கம், இது நம்ம RG Family Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான டேஸ்டியான சிம்பிளான சம்பா ரவை சிக்கன் பிரியாணி எப்படி பண்ணுறதுங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து இதே மாதிரி நீங்களும் வீட்டில் இந்த பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். அதே சமயம் இந்த பிரியாணி பண்ணுறதுக்கு அதிகமாக டைம் எடுத்துக்காது. மேக்ஸிமம் ஒரு 1/4 மணி நேரத்துலேயே இந்த பிரியாணி பண்ணிடலாம். அது நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். அங்கே மண்பானையில் தான் இந்த பிரியாணி பண்ணியிருக்கோம். மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இது எப்படி பண்ணுறதுங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சம்பா பிரியாணிக்கு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக பட்டை, ஒரு 4 லவங்கம், 2 ஏலக்காய், ஸ்டார் பூ, ஒரு மராட்டி முக்கு, 2 பிரியாணி இலை, கொஞ்சமாக சோம்பு. இப்போ இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி அதை இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா ஆயிலை வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து ஒரு 1 மினிட் நல்லா வதக்கினதுக்கப்புறம் ஒரு 4 பச்சை மிளகாயை கீறி அதில் சேர்த்துக்கலாம். அதையும் ஒரு நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு புதினாவை சேர்த்து ஆயிலே நல்லா வதக்கிக்கலாம். புதினா சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி. இப்போ இது எல்லாத்தையுமே ஆயிலை நல்லா வதக்கிக்கோங்க. அடி பிடிச்சிடாமல் நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், புதினா கொத்தமல்லி நல்லா வதங்கினதுக்கப்புறம் சின்ன தக்காளியாக ஒரு 2 தக்காளியை பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வெங்காயம் வணங்க தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை ஒரு 3 நிமிஷம் மூடி போட்டு மூடினோன்னா தக்காளி நல்லா வதங்கிரும். பாருங்கள், ஒரு 3 நிமிஷம் அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சாச்சு. தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மசாலா சேர்த்துக்க போகிறோம். 1 ஸ்பூன் அளவு வரமிளகாய் தூள், 1/4 ஸ்பூன் அளவு கரம் மசாலா, 1 ஸ்பூன் மல்லித்தூள். இப்போது நம்ம ஆட் பண்ண மசாலாஸ் எல்லாமே அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 1 நிமிஷம் போல் ஆயிலை நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், மசாலாலாம் 1 நிமிஷம் நல்லா ஆயிலை வதக்கியாச்சு. இப்போது நான் ஒரு 1/4 கேஜி அளவு சிக்கன் எடுத்து அதை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது சிக்கனையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
ஒரு 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த சிக்கனை வந்து மசாலாஸோட எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். சம்பா ரவையை வச்சு நம்ம நார்மல் வெஜிடபிள் பிரியாணி கூட பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரி சிக்கன் பிரியாணி பண்ணி பாருங்கள், அதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். இப்போது இந்த சிக்கனை வந்துட்டு ஒரு 3 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் உப்பு வந்துட்டு அதிகமாக சேர்த்துடக்கூடாது. ஏன்னா ரவை அப்படிங்கிறனால நீங்கள் வந்துட்டு அடிக்கடி உப்பு சேர்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் உரப்பாயிடும். அதனால் உப்பு மட்டும் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு 3 நிமிஷம் மட்டும் சிக்கன் வதங்கினா போதும், குயிக்காகவே சிக்கன் ரெடி ஆயிரும். பாருங்கள், சிக்கன் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ இதில் தண்ணி சேர்க்க போகிறோம். எனக்கு இந்த கப்பில் 1 கப் அளவு சம்பா ரவை வந்தது. 1 கப் சம்பா ரவைக்கு 3 கப் அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கிறோம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து தண்ணி நல்லா கொதிஞ்சு வந்ததுக்கப்புறமேட்டுக்கு நம்ம சம்பா ரவையை சேர்த்துக்கலாம். இந்த சம்பா ravai biryani பண்ணுறதுக்கு அதிகமாக டைம் எடுக்காது. அதிகபட்சம் 10-15 நிமிஷத்துலேயே இது பண்ணிடலாம். ஏன்னா இது ரைஸ் கிடையாது இல்லைங்களா, ரொம்ப நேரம் வேக வைக்கிறதுக்கு. ரவை சேர்த்த ஒரு 5 நிமிஷம், 5லேருந்து 7 நிமிஷத்துலேயே பிரியாணி ரெடி ஆயிரும். தண்ணி நல்லா கொதிஞ்சு வரட்டும். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் பார்த்துக்கோங்க. நம்ம நார்மல் பிரியாணிக்கு உப்பு லைட்டாக தூக்கில் இருந்தால் தான் பிரியாணிக்கு சரியாக இருக்கும். ஆனால் இதில் வந்து உப்பு கரெக்டாக இருக்கணும். இப்போ உப்பு காரம் பார்த்துட்டு ரவை ஆட் பண்ணிக்கலாம். எங்களுக்கு உப்பு காரம் சரியாக இருக்குது. இப்போது நம்ம சம்பா ரவை எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தண்ணியெல்லாம் நல்லா சுண்டுனதுக்கப்புறம் அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 3 நிமிஷம் வச்சா போதும். சூப்பராகவே சம்பா ரவை சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிரும். இந்த சம்பா பிரியாணி வந்து நம்ம மண்பானையில் பண்ணியிருக்கோம். ஸோ பிரியாணியோட டேஸ்ட்டு இன்னுமே அதிகமாகவும் இருக்கும், அதே சமயம் நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். பாருங்க, நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும், அடி பிடிச்சிடக்கூடாது. பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம நெய் சேர்த்தோம் அப்படின்னா பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் இந்த ரவை வந்து ஒன்றோட ஒன்றும் ஒட்டாமல் குழையாமல் இருக்கும். அதுக்காக தான் இந்த இடத்துல நெய் இல்லாட்டி ஒரு ஸ்பூன் ஆயில் கூட நம்ம சேர்த்துக்கலாம்.
நெய் சேர்த்து நல்லா கிளறியாச்சு. இப்போ இது ஒரு 3-4 நிமிஷம் அடுப்பை ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் போட்டு மூடி வச்சிங்க அப்படின்னா சூப்பராகவே சம்பா பிரியாணி ரெடி ஆயிரும். பாருங்கள், அடுப்பை லோ ஃப்ளேமில் ஒரு 3 நிமிஷம் வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு 3 நிமிஷம் கழித்து நல்லா கிளறி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வச்சாச்சு. எப்படி உதிரி உதிரியாக சூப்பராகவே சம்பா ரவையில் சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரியே நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இந்த பிரியாணி ரெடி பண்ணி இதை ஓப்பன் பண்ணி நீங்கள் ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ஜீரக சம்பா பிரியாணி வாசம் வரும். அந்தளவு பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், சிக்கனுமே சூப்பராகவே வெந்துருச்சு. சூடாக வேறு இருக்குது. அவ்வளோதாங்க, சூப்பரான சம்பா ரவை சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அதுவும் மண்பானையில் நல்லா மணக்க மணக்க ரெடி ஆகிருக்கு. இதே மாதிரியே நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது போன்ற நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம RG family கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.